ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, லேடிஸ்க்கு வந்து ஆடி மாதம் அப்படின்னு வந்தாலே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா எல்லாருக்குமே இது தெரியும். ஏன்னா ஆடி தள்ளுபடி அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா ஆடி தள்ளுபடியில் புடவைகள் அதுக்குன்னு போட்டு ட்ரெஸ்ஸு, பெண்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸு, ஆண்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸு ஜவுளி கடையில் ஆடி தள்ளுபடி போடுவாங்க. அதனால் அங்கே வந்து பார்த்திங்கன்னா விதவிதமாக வந்து பார்த்திங்கன்னா குமிஞ்சு இருக்கும். பத்தாயிரத்துக்கு நம்ம கூட வாங்க முடியாது அப்படின்னு நினச்சி அந்த சேலைகள்லாம் ஐயாயிரத்துக்கு கொடுப்பாங்க. இருபத்தஞ்சாயிரத்துக்கு நம்ம வாங்க முடியாது அப்படின்னு நினச்ச பட்டு புடவைகள்லாம் வெறும் பத்தாயிரத்துக்கு கொடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா புடவை சட்டையெல்லாம் அப்படியே அள்ளிடுவாங்க. ஆகா நமக்கு அது மட்டும் இல்லாமல் கிராமப்புறங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சைக்கிளில் ஸ்கூட்டர்லலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து ஆடி தள்ளுபடி அப்படின்னு சொல்லிட்டு பாதி விலைக்கு கொடுப்பாங்க. இதனால் எல்லாருமே வந்து தேவை இருக்கோ இல்லையோ அப்படியே வாங்கி குவிச்சுப்பாங்க. ஆகா இவ்வளோ வந்து கிடைக்கும்போது நம்ம எதுக்காக வாங்கணும், யாருமே வந்து யோசிக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ எல்லாருமே வந்து சிந்திச்சிருப்பாங்க, இவ்வளோ வந்து இருபதாயிரம் புடவை வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு எதனால் தராங்க அப்படின்னு வருவாங்க. நிறைய இடத்துல வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் ரெண்டு மூணு வருஷம் இப்போ நிறைய வந்து ட்ரெஸ் எல்லாம் வந்து தேங்கி கேறும். விற்க ஒரு பத்தாயிரம் புடவை இருக்குது அப்படின்னா அதில் ஒரு ரெண்டாயிரம் புடவை தான் விற்கும். அப்போ அந்த மிச்ச புடவையெல்லாம் வந்து அது வேஸ்ட்டாக இருக்கும். புதுசு புதுசாக வாங்குறாங்க. அந்த பழைய புடவைகள்லாம் என்ன செய்யும் தெரியாமல் அப்படியே தேங்கி கிடக்கும். அதைத்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆடி தள்ளுபடி அப்படின்னு சொல்லிட்டு போட்டுறாங்க. இதனால மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா விரும்பி வந்து எடுக்கிறாங்க. அது வந்து நான் கூட நிறைய இடத்துல வாங்கியிருக்கேன். கொஞ்ச நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே இத்து போன மாதிரி வந்து இத்து போயிடும். மிச்சம் சாதாரண ஒரு இது ஒரு வருஷம் உழைக்குதுன்னா அது ஆறு மாதம் தான் உழைக்கும். அதனால் பணம் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா வாங்குறதை பற்றி தப்பே கிடையாது. பத்து புடவையும் வாங்கலாம், பத்தாயிரம் புடவையும் வாங்கலாம். பணம் இருக்கிறவங்க பற்றி நம்ம பேசவே வேண்டாம். பணம் இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து கடனை வாங்குவாங்க. ஆகா இப்படி ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்காதுன்னு சொல்லி பத்தாயிரம் இருபதாயிரம்னு சொல்லி கடனை வாங்கி அப்படியே புடவைய வாங்கி குவிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா யாருக்குமே நீங்கள் கடன் வாங்கி புடவை வாங்கியிருக்கீங்க தெரியாது. அடேங்கப்பா இந்த அக்கா வந்து பார்த்திங்கன்னா இருபது முப்பது புடவை எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையாக தான் உங்களுக்கு பேசுவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து ஆப்பு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு இருக்குது. ஏன்னா பணம் வந்து நீங்கள் கொடுக்கவே முடியலை, உங்கள்கிட்ட பணம் கடனை வாங்கின பணத்தை கொடுக்க முடியல அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இது தெரிஞ்சிடும். அடப்பாமே கடன் வாங்கிய இவ்வளோ புடவை சட்டை வாங்கியிருக்கேன், இதுக்கு தான் இந்த இதா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் வந்து வந்து உங்களுக்கு வந்து உங்கள் உங்களுடைய நீங்கள் கடன் வாங்கி புடவை வாங்கியிருக்கீங்க அந்த விஷயம் ஊருக்கெல்லாம் வந்து தெரிஞ்சிடும். அதனால் உங்கள்கிட்ட பணம் இருந்தால் வந்து வாங்குங்க, பணம் இல்லைன்னா வாங்காதீங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தீபாவளிக்கு வருது பத்து புடவை வாங்கி தீபாவளிக்கு ரெண்டு, பொங்கலுக்கு ரெண்டு, நியூ இயருக்கு ரெண்டு இப்படி நம்ம நிறைய வச்சுக்கலாமே அப்படின்னு நினைப்பீங்க. உங்ககிட்ட காசு இருக்குது அப்படின்னா அவசியமானது மட்டும், அனாவசிய செலவு வந்து பண்ணாதீங்க. அவசியமான ஒரு செலவு வந்து பண்ணுங்க. பணம் இல்லை நமக்கு வந்து அவசியமே இல்லைன்னா நீங்கள் பத்து புடவை வாங்கினாலும் அதை அலமாரில் தான் அடுக்கி வைக்க போகிறீங்க. இப்படி வந்து பார்த்தா நல்ல புடவைகளே வந்து வாங்கிக்கலாம். இப்போ அதாவது மாடல் மாறிக்கிட்டே இருக்குது. நீங்கள் இப்போ வாங்குற புடவை வந்து பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக ஏதாவது ஒரு ட்ரெண்ட் வரும். அப்போ வந்து எல்லாரும் உடுத்திருக்காங்க. நீங்கள் இந்த ஆடி புடவை வந்து உடுத்திட்டு போனால் உங்களுக்கே ஒரு மாதிரி இருக்கும். எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக ஒரு வந்து ம் ட்ரெண்டாக இருக்குது புடவை உடுத்திருக்காங்க, நான் மட்டும் பழசாக உடுத்திருக்கேன். அப்போ என்ன நினைப்பீங்க, அப்போ இந்த இந்த புடவை இருக்கட்டும், நம்ம புதுசாக ஒன்று புடவை எடுக்கலான்னு எடுப்பீங்க. இந்த காலத்தில் நிறைய புடவைகள் எடுக்கிறது நான் வேஸ்ட்டு தான் சொல்லுவேன். இப்போ தான் நான் புடவை எல்லாமே ரெண்டு மூணு பையில வந்து அடுக்கி வச்சுருக்கேன். வீட்டுக்காரர் சத்தம் போடுறாரு, அது எல்லாமே அஞ்சாறு வருஷமாக வந்து குவிஞ்சு கிடக்கு. இப்படி வந்து பழங்காலத்து புடவையெல்லாம் அடுக்கி வச்சிருக்கே, இதெல்லாம் போடு அப்படின்னு சொன்னாரு. எல்லாத்தையும் ரெண்டு பையில வந்து உட்காந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோ நல்ல நல்ல புடவைங்க. அதனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அப்பப்போ இந்த காலத்தில் வந்து மாறிக்கிட்டே இருக்குது. நம்ம இருந்த காலம் வேறு, இப்போ இருந்த காலம் வேறு, புடவை மாறிக்கிட்டே இருக்குது. அதனால் நமக்கு தேவைக்கு ஒன்றோ ரெண்டோ புடவை மட்டும் எடுத்துக்கலாம். அப்பப்போ வந்து தாராளமாக வந்து கடன் நம்ம வாங்க வேண்டாம். கடனும் வாங்காமல் அப்பப்போ தேவைக்கு வாங்கும்போது ஆயிரம் ரெண்டாயிரங்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது, வாங்கிக்கலாம். பொதுவாகவே பத்தாயிரம் இருபதாயிரம் கொடுத்து வந்து இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே புடவை முன்னாலாம் கல்யாணத்துக்கு ஒரு நாலு புடவை வச்சுருப்பாங்க. அதுதான் கல்யாணத்துக்கு விசேஷத்துக்கு போடுவாங்க. ஆனால் இப்போல்லாம் கிடையாது. ஒரு கல்யாணத்துக்கு போகணும் அப்படின்னா புது புடவை, சட்டை, அதுக்கு மேட்சாக இது எல்லாமே இது கல்யாணக்காரங்களுக்கு செலவு நமக்கே இருபதாயிரம் பத்தாயிரம் வந்து ஆகுது. அதுக்கு தக்கன வடக்கா இருந்தால் அதுக்கு தக்கன எடுக்கிறாங்க ட்ரெஸ்ஸு. இப்போ ஒரு இடத்துக்கு போகணுன்னா நமக்கு அவ்வளோ செலவாகுது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா முன்னால் மாதிரி கிடையாது. முன்னால் கல்யாணம் அப்படின்னா இருக்கிற புடவை எடுத்து உடுத்திட்டு போவோம், எந்த செலவும் இருக்காது. ஆனால் இப்போ அப்போ கிடையாது. பியூட்டி பார்லருக்கு போகணும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதுக்கே ஒரு ஐயாயிரம் ப செலவாகும். புது புடவை, சட்டை, அதுக்கப்புறம் அந்த வந்து கல்யாணத்தன்னைக்கு போகிற அன்றைக்கி ஒரு பியூட்டி பார்லர் போய் அன்றைக்கி ஒரு அலங்காரம், ஹேர் ஸ்டைலு, இப்படி வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கே ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் வந்து செலவாகுது. பத்தாயிரம் இருபதாயிரம் செ செலவழித்து அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரம் நாலாயிரம் வந்து கொடுத்துட்டு வர வேண்டியிருக்கும். இப்படி வந்து நிறைய செலவாகுது. எல்லாத்தையுமே யோசிங்க. உங்கள்கிட்ட காசு இருந்தால் அள்ளி விடுங்க, அதை பற்றி பிரச்சனையே கிடையாது. நீங்கள் ஒரு பிஸ்னஸ் உமனாக அள்ளி விட்டுக்கலாம். இல்லை உங்கள்கிட்ட நிறைய பணம், உங்கள் வீட்டுக்காரர் நிறைய சம்பாதிச்சு போடுறாருன்னா நீங்கள் அள்ளி விட்டுக்கலாம். ஆனால் உங்கள் வீட்டுக்காரர் வந்து கொடுக்குற பணத்தை ஒரு பெண்ணு நினச்சா வந்து பார்த்தீங்கன்னா பணக்காரியாக ஆக்க முடியும். ஒரு பெண்ணு நினச்சா ஒரு ஏழையாகவும் ஆக்க முடியும். அதனால் நீங்கள் வந்து ஆடம்பரமாக செலவு பண்ணீங்கன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த குடும்பமே வந்து சின்ன பின்னமாயிரும். அதனால் குடும்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்கும் சிக்கனமாக வந்து செலவு பண்ணால் உங்களுக்கு தேவைக்கு என்ன தேவையோ, ஒரு அஞ்சு புடவை தேவைன்னா அஞ்சு புடவை வாங்கிக்கோங்க, பத்து புடவை தேவைன்னா பத்து புடவை வாங்கிக்கோங்க. எதுக்கு எக்கச்சக்கம் குவிச்சு போட்டு வாங்குறீங்கன்னு தான் சொல்கிறேன். இப்போ வந்து அது வேறு ஃபேஷன் மாறிக்கிட்டே இருக்குது. தீபாவளிக்கு ஒரு ஃபேஷன் வரலாம், பொங்கலுக்கு ஒரு ஃபேஷன் வரலாம். எப்பப்போ தேவையோ டெய்லி நான் வந்து வேலைக்கெலாம் கொடுத்துட்டு போவோம். டெய்லி ஒன்று உடுத்திட்டு போனால் முப்பது நாள் முப்பது புடவை உடுத்திட்டு போவேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இப்போ தவறே கிடையாது. இல்லை மாடர்ன் ட்ரெஸ் பண்ணாலும் முப்பது சுடிதார் உடுத்தலாம், அதில் வந்து தவறு கிடையாது. நீங்கள் உடுத்திட்டு போகிறதுனா தாராளமாக எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட பணம் இருந்து பார்த்துங்க. அளவுக்கு அதிகமாக கடன் வாங்கி வந்து பார்த்திங்கன்னா கடன் வாங்கி பிரச்சனையில் வந்து மாட்டிக்காங்க. நீங்கள் மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்பமே வந்து பிரச்சனை மாட்டிக்கிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு படிக்கிற குழந்தைகள் இருக்கும். அந்த குழந்தைகளுக்கு வந்து ஃபீஸ் கட்ட பைசா இல்லாமல் போயிருக்கும். குழந்தைகள் படிக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் வந்து சிக்கனமாக வந்து செலவு பண்ணணும். ஏன்னா எந்த நேரத்தில் அந்த குழந்தைகளுக்கு புக்கு வாங்க வேண்டியிருக்கும், படிப்பு செலவு வேண்டியிருக்கும், இல்லை நல்லா படித்த குழந்தை திடீர்னு வந்து டியூஷன் கேட்கும், டியூஷன் செலவு இருக்கும், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வெளியூர் கூட்டிகிட்டு போவாங்க ஸ்கூலில், நானும் போகணும் ஆசைப்படும். அந்த குழந்தைகளுக்கு ஒரு ஆசை இருக்கும், அதுகளுக்கு விதமாக ட்ரெஸ் வாங்க வேண்டியிருக்கும், யூனிஃபார்ம் வாங்க வேண்டியிருக்கும். உங்களுக்குமே தெரியும் பேக்கு கிழிஞ்சிரும், பேக்கு வாங்க வேண்டியிருக்கும். இப்படி நிறைய வீட்டில் வந்து செலவுகள் வரும். அதனால் ஆடி தள்ளுபடி வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து குடும்பத்தை ஆட வச்சிடாதீங்க. ஆடி தள்ளுபடி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தை ஆட வைக்கிறது இல்லை, கு குடும்பத்தை வந்து ஒழுங்காக நடத்தணும் அப்படிங்கிறது. அதுக்காக ஆடித்தள்ளுபடி தராங்கிறதுக்காக குமிச்சு போட்டு வைக்காங்க. உங்கள் குடும்பத்தை ஆட வைக்கிறதா இருந்தாலும் சரி, அது நிலையாக ஒரு ஆடின குடும்பத்தை ஒரு நிலையாக ஒரு இடத்துல இருக்கிறதா சரி, எல்லாமே பெண்களாகிய நம்ம கையில் தான் வந்து இருக்குது. பெண்களாகிய நம்ம சிக்கனமாக செலவு பண்ணால் நம்ம குடும்பம் சந்தோஷமாக வந்து வாழும். அதனால் ஆடித்தள்ளுபடி புடவை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கண்ணா பின்னா செலவு பண்ணாமல் ஆரோக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து இருந்தால் தான் வந்து நல்லது. அதனால் பார்த்து சிக்கனமாக செலவு பண்ணி குடும்பத்தை வந்து சந்தோஷமாக வந்து கொண்டு கொண்டு போங்க. இருக்கிறது பத்தாயிரம், எவ்வளோ சம்பளம் இருக்கோ அதுக்கு தக்கன குடும்பத்தை வந்து நீங்கள் அதுக்கு தக்கன ஒரு பத்தாயிரம் ஒரு இருபதாயிரரூவா சம்பளம் அப்படின்னா ஒரு நீங்கள் ஆயிரம் ரூபாய்க்கு தான் புடவை எடுக்க முடியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஐம்பதாயிரரூவா சம்பளக்காரங்களே ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு புடவை எடுக்கிறது வந்து யோசிக்கிறாங்க. ஏன்னா ஆரம்பத்தில் செலவு இல்லாமல் தான் இருக்கும், போக போக வந்து செலவு ஆகிக்கிட்டே இருக்கும். அதனால் யோசித்து எதுனாலும் செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.